Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய பூக்குறாங்கங்க. ஆனால் இவளோட அழகு வெளியில் தெரிகிற மாதிரி நான் வைக்காமல் விட்டுட்டேன். இது உள்ள இடைஞ்சலான ஒரு இடத்துல வச்சுட்டேங்க இவளை. எவ்வளோ பூ பூக்குறா, எவ்வளோ அழகாக இருக்கிறா. எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கணும், எங்கேயுமே இடம் செட்டாகவே இல்லை. என்ன பண்ணனே தெரில. முதல் நானும் சனி ஞாயிறில் வந்து இந்த மாதிரி அழகாக இருக்கிறவெல்லாம் எடுத்து வெளியில் தெரிகிற மாதிரி வைக்கணும் அப்படிலாம் நினைக்கிறேன். கரெக்டாக சனி ஞாயிறில் மழை பெஞ்சிருது. அது இந்த சனி ஞாயிறு எக்ஸாம் டியூட்டி, எங்கே இருந்துங்க நம்ம பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாருங்களேன், தன்னால் முளைச்சி இருக்கா. யார் தெரியுமா இவன்? இனிப்பு சுடக்கு தக்காளியாம். நமக்கு வந்து தாஸ் அப்படிங்கிற அந்த ஃபேமிலியில் இருக்கிற அந்த அண்ணாவும் அந்த அண்ணியும் கொடுத்தது, சரிங்களா? இது வந்து நிறைய இடங்கள் இதோட கலரை பார்த்தாவே தனியாக தெரியும். ஒரு மாதிரி ரொம்ப இந்த இது பார்த்தீங்களா, இது எப்படி பச்சையாக இருக்கா, கரும்பச்சையாக. அது வந்து ஒரு மாதிரி இளம் பச்சையாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இங்கே ஒன்று தன்னால் முளைச்சிருக்கு. சரி, நம்ம விதைகள் எடுத்து நம்ம உறவுகளுக்கு கொடுக்குறது வரைக்கும் வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பிடுங்கி போட்டுடலாம். நான் இது பிடுங்கி பிடுங்கி தான் தூர போடுறேங்க. இங்கே பாருங்களேன், இதோட ஷேப்பே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அது நல்லா குண்டான் குண்டான் இருக்குதா, இது வந்து கொஞ்சம் அப்படி நீளமாக ஒடுக்கமாக சின்ன காய்களாக இருக்குங்க. இலைகளும் வேறையாக இருக்கும். ரெண்டு வெரைட்டி நம்ம வீட்டில் இருக்குது. ரெண்டையுமே நான் வளர்க்குறது கிடையாது. அதான் தன்னால் வளர்ந்து காய் கொடுத்த உடனே அதோட பிடுங்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது தன்னால் வளரும்போது நான் சமையலுக்கு வந்துடும், அவ்வளோதாங்க. வளர்க்கணும்னு தனியாக வளர்க்குறது இல்லை இவங்களெல்லாம். தன்னால் எங்கேயாவது முளைச்சி முளைச்சி நமக்கு வந்து காய் கொடுத்துருவாங்க. ஓகே, பாய்.